அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். வருகின்ற மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நமக்கு மகா சிவராத்திரி வருதுங்க. அன்று பார்த்தீங்கன்னா பிரதோஷமும் இருக்குது. மூன்று சிறப்புகளுடன் கூடிய ஒரு நாளாகவே இது அமைஞ்சிருக்கிறதுனால அந்த அன்னைக்கு சிவபெருமான் வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், கோவிலுக்கு சென்று எந்த மாதிரி செய்யணும், வீட்டிலேயே எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், மேலும் அன்னைக்கு பிரதோஷமாக இருக்கிறதுனாலையும் மகா சிவராத்திரியாக இருக்கிறதுனாலையும் கோவிலுக்கு போகிறவங்க ஒரு குறிப்பிட்ட ரெண்டு அபிஷேக பொருட்களை வாங்கிட்டு போய் கொடுப்பதன் மூலமாக வற்றாத பணவரவு ஏற்படும் அப்படிங்கிறத குறித்தும், மேலும் அன்று வீட்டிலேயே வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் தூங்காமல் விழிச்சிட்டு இருந்தாலும் சரி, இல்லை மாலை ஆறு மணிக்கு மேலே, இல்லைன்னா இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள்ள நான் அந்த வீடியோவில் சொன்ன ஒரு தீபத்தை ஏற்றி வச்சிங்க அப்படின்னாவே கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த நாள் அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அதனால அந்த நாளில் நம்ம செய்யற சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் பரிகாரத்திற்கும் அதிக பலனே உண்டு. அதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம பார்த்து பலனடையுங்க. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா? செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே கடன் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியும், செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னாவே கடன் தீர்க்கும் பரிகாரம் குறித்து நான் போற்றுவேன் அப்படின்னு. அந்த பரிகாரங்களில் ஏதாவது ஒன்றை நீங்கள் தேர்வு செஞ்சு நாளைக்கு செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக எங்களுக்கு ஒன்று சொல்லுங்கம்மா, எங்களுக்கு பண வரவும் அதிகரிக்கணும், கடன் பிரச்சனையும் தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கானது தான். சரி, இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கடன் இல்லாத ஆள் அப்படின்னு ஒருத்தங்க இல்லவே இல்லை அப்படின்னே சொல்லலாம். அவங்கவங்க வசதி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி பெரிய அளவிலும் சின்ன அளவிலும் வந்து ஏதாவது ஒரு கடன் சுமை வந்து இருந்துட்டு தான் இருக்கு. கடன் இல்லாதவங்க அப்படின்னு பார்க்கும்போது நூற்றுல ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. மற்றவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு சூழ்நிலையில கடன் வாங்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க தான். அதுபோல் கடன் பிரச்சனையில மாட்டிட்டு தவிக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பரிகாரம் ஒரு வரப்பிரசாதமாகவே இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு நமக்கு பணம் வந்து தேவைப்படுது இல்லையா? இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமா உங்களுக்கு பணமும் பெருகும், கடனும் வந்து தீரும். டூ இன் ஒன் பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால எல்லாருமே இதை வந்துட்டு தவறாம பண்ணுங்க. இதுக்கு இவ்வளவு பலன் இருக்குதே, செய்வதற்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமோ, பெரிய பெரிய பொருள் எல்லாம் தேவைப்படுமோ அப்படின்னு நினைச்சல நீங்க பயந்துக்காதீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு பொருள் மட்டும் உங்க வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். இந்த வீடியோவை நீங்க இப்பவே பார்த்துட்டதுனால நாளை இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள்ள எப்போ வேணாலும் நீங்கள் அந்த பொருளை வாங்கிட்டு வந்து வச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிடுங்க. சரி, அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பரிகாரம் யாரெல்லாம் செய்யலான்னு வந்து சொல்லிடுறேன். இந்த கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிற எல்லாருமே வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்துல செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். மாதவிடாய் இல்லாத சமயமா இருந்துச்சுன்னா வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் மனதார வழிபாடு செஞ்ச பிறகு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. தீட்டு சமயமா இருந்துச்சு அப்படின்னா ஹாலில் உட்காந்து மனதிற்குள்ளேயே அவங்க ரெண்டு பேர்த்தையும் வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. மேலும் நீங்கள் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஹாலில் வந்து இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். ஒருவேளை எங்களால் இந்த செவ்வாய்க்கிழமை செய்யவே முடியல, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட செய்யலாம். வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது வந்துட்டு தானே இருக்கும். அதனால ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. சரி, இது செய்வதற்கான சரியான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில செய்யறது மிகச்சிறந்த பலனை வந்து கொடுக்கும். செவ்வாய் ஹோரை எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு வரும். மேலும் மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரத்துல தான் வருங்க. இந்த மூன்று நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செஞ்சு இந்த பரிகாரம் செய்யும்போது நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். ஒருவேளை நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்துல எங்களால் இந்த நேரம்லாம் பார்க்க முடியாதுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்க செவ்வாய்க்கிழமை இரவு தூங்குவதற்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிருங்க. என்ன கேட்டிங்கன்னா செவ்வாய் ஹோரையில செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. காலையில ஆறு டு ஏழு கூட நீங்க இதை செஞ்சுட்டு அதன் பிறகு நீங்க ஆஃபீஸ்க்கு போகலாம். இல்லைன்னா ஆஃபீஸ்க்கு போயிட்டு இரவு வந்து எட்டு டு ஒன்பது மணிக்குள்ள கூட இந்த பரிகாரத்தை வந்து நீங்க செய்யலாம். சரி, இந்த நாளுக்கு உண்டான சிறப்பு யாரெல்லாம் செய்யலாம் எல்லாமே வந்து சொல்லியாச்சு. இப்போ என்ன பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது கருமிளகு வந்து தேவைப்படுது. இந்த இடத்துல ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில நம்ம எடுத்துக்கிறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைக்கு அதிபதி செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானுக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது. அதனால இந்த இடத்துல ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில நம்ம இந்த மிளகு எடுத்துக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். மிளகு பயன்படுத்துவதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை நீக்குவதற்கு இந்த மிளகு அப்படிங்கிறது பெரிதளவிலும் வந்து நம்ம பயன்படுத்துவோம். அதனால இந்த மிளகை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். கண்டிப்பாக வந்து பச்சை கற்பூரம் தான் தேவைப்படுது. ஒருவேளை உங்கள் வீட்டில் இப்போ பச்சை கற்பூரம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரூபாய் நாணயம் இருந்தது அப்படின்னா அதை ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சரி, இந்த பரிகாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன பவுல் வந்து எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் பிளாஸ்டிக் பயன்படுத்துறதுனாலும் பயன்படுத்திக்கலாம், சில்வர் பயன்படுத்திக்கலாம், கண்ணாடி பீங்கான் எது வேணாலும் எடுத்துக்கலாம். சிலதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் கண்ணாடி பீங்கான் மண்ணகல் இதுதான் பயன்படுத்தணும்னு சொல்லுவேன். ஆனால் இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் பிளாஸ்டிக் சில்வரும் கூட பயன்படுத்தலாம். கொஞ்சம் நல்லா புதுசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னுமே நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மிளகு சொன்னேன் இல்லையா, அந்த மிளகு வந்து நீங்கள் கல்லில் போட்டு ஒன்றா ரெண்டாக வந்து கொட்டிக்கோங்க. நல்லா ஃபைன் பவுடராக ஆக தேவையில்லை, சும்மா அது உடஞ்சிச்சு அப்படின்னாவே போதும். அதே போல் இந்த பச்சை கற்பூரத்தையும் நல்லா வந்து நுணுக்கிக்கோங்க. இப்போ அந்த கிண்ணம் சொன்னேன் இல்லையா, அந்த கிண்ணத்தில் இந்த பச்சை கற்பூரத்தையும் மிளகையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மிளகுனுடைய நறுமணம், பச்சை கற்பூரத்தோட நறுமணம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு தெய்வீகமான ஒரு வாசத்தை நமக்கு கொடுக்கும். அதனால் இது மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ள இந்த ஒரு ரூபாய் நாணயம் சொன்னோம் இல்லையா, அதை வந்து ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில நீங்கள் இதுக்குள்ள வந்து போட்டுருங்க. இப்போ அந்த பவுலை உங்களுடைய ரெண்டு கையிலையும் வச்சுட்டு மனதிற்குள்ளேயே வந்து முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் மனதார வந்து வேண்டிக்கோங்க. எங்களுக்கு கடன் பிரச்சனை நீங்கணும், கடனால் நாங்கள் நிறைய கஷ்டப்பட்டுட்டோம், இந்த பிரச்சனையிலேருந்து எங்களுக்கு விடிவு காலம் கொடுங்க, நிறைய பணவரவை கொடுங்க, இந்த பணவரவின் மூலமாக எங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும்னு ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டு இதை அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் பீரோ இருக்கும் இல்லையா, அந்த பீரோவுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இதை அப்படியே வந்து வச்சுட்டு வந்துடுங்க. பீரோ எங்கள் வீட்டில் இல்லை, நாங்கள் எங்கே வைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த இடத்துல பணம் வைப்பீங்களோ, இப்போ கபோர்ட்லலாம் ஒவ்வொருத்தங்க வைப்பாங்க, ஒவ்வொருத்தங்க பார்த்தீங்கன்னா கிச்சனில் கூட பணத்தை எல்லாம் வைப்பாங்க. அந்த மாதிரி எங்கே வைக்கிறீங்களோ அங்கே கூட வச்சுக்கலாம். இது வந்து திறந்த நிலையில தான் இருக்கணும். இது எந்த ஒரு மூடியும் போட்டு மூடாதீங்க. நல்லா கொஞ்சம் ஸ்டேபிளான இடமா, அதாவது கீழே விழுகாத மாதிரி நல்லா பார்த்து பீரோக்குள்ளே வந்துட்டு நீங்கள் வச்சுடுங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், எத்தனை நாள் இது இப்படியே இருக்கணும் அப்படின்னுட்டு. பார்த்தீங்கன்னா அந்த மிளகு வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மேலும் இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதனுடைய நறுமணம் இருந்து கொண்டே இருக்கும். உள்ளே வச்சிருக்கிற காசுகள் பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒன்றுமே ஆகாது. அதனால் இது அப்படியே வந்து இருக்கட்டும். ஆறு மாதம் கழித்தோ ஒரு வருடம் கழித்தோ நீங்கள் இதில் இருக்கிற காசுகளை மட்டும் கையில் எடுத்துட்டு, இந்த மிளகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பவர் எல்லாம் போயிருக்கும். மேலும் இந்த பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா காற்றுல கரைஞ்சு போயிருக்கும். அந்த சமயத்தில் அந்த பலனில்லாத மிளகை மட்டும் நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு இதே போல் ஒரு செவ்வாய்க்கிழமை நாளில் நான் சொன்ன மாதிரி இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு வைக்கலாம். வருஷத்துக்கு ஒரு முறை செஞ்சீங்கன்னாவே நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான தாந்திரிக பரிகாரம் செவ்வாய்க்கிழமை இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ள எப்போ செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.